வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கதை எப்படி போகுதுங்கிற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸில் தெரிவிங்க. அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எவனோ என் அகம் தொட்டுவிட்டான், அத்தியாயம் இருபத்தி ஐந்து.
உறைந்து நின்றவளின் தோளை பற்றி தன்புறம் திருப்பிய வர்ஷினி, நித்தி, அதுதான் நந்துவுக்கு இனி எந்த பிரச்சனையும் இல்லைன்னு டாக்டர் சொல்லிட்டாங்களே, இன்னும் ஏன் இப்படியே நிற்கிற என்று கேட்கவும், ஹம் ஒன்றுமில்ல வர்ஷி, நந்துவுடைய அம்மா அப்பா எங்கே வந்துட்டு இருக்காங்களாமா, ஃபோன் பண்ணி கேட்டியா? ம் பாவம்டி, ரொம்பவும் அழுதாங்க. ம் இருக்கும்ல, ஓகே நான் ஃபோன் பண்ணி இப்போ எந்த பிரச்சனையும் இல்லைன்னு இன்ஃபார்ம் பண்ணிடுறேன் என்றபடி மொபைலை எடுத்துக்கொண்டு நகர்ந்தவளுக்கு நந்தினியின் உடல்நிலையில் அப்போதைக்கு ஆதித்யனின் நினைவு பின்னுக்கு தள்ளப்பட்டது. நேரங்கள் கடக்க டாக்டரை பார்க்கச் சென்ற ஆதித்யன் வரவில்லை. ஆனால் அவன் அனுப்பி வைத்ததாக சாப்பாட்டையும் பழச்சாற்றையும் தண்ணீர் பாட்டிலையும் எடுத்துக்கொண்டு அங்கு வேலை செய்யும் ஒரு அம்மா வந்தார். ஐசியூவிற்கு பக்கத்தில் இருந்த ஒரு அறையை இவர்களுக்காக திறந்து விட்டவர் அங்கு அமர்ந்து அவர்களை சாப்பிட்டு விட்டு ஓய்வெடுக்கும்படி கூறினார். இல்லைங்க, இதெல்லாம் வேண்டாம், நீங்களே எடுத்துட்டு போங்க, அப்புறம் எங்களுக்குன்னு ரூம் எல்லாம் அவசியம் இல்லை என்று நித்திலா மறுக்க, இல்லம்மா, ஆதித்யன் சார் தான் இதையெல்லாம் ஏற்பாடு பண்ண சொன்னார், கூடவே இருந்து உங்க ரெண்டு பேரையும் சாப்பிட வச்சுட்டு தான் நான் இங்கிருந்து போகணும்னு சொன்னார் என்று அவர் கூற நித்திலாவிற்கு எரிச்சல் எட்டி பார்த்தது. அவர் எங்கே இருக்காரு? வர்ஷினி வினவ, ஏதோ வேலை விஷயமா பேசிட்டு இருக்காராம், கொஞ்ச நேரம் கழிச்சு வர்றேன்னு சொல்ல சொன்னாரு. ஓ என்றபடி வர்ஷினி அமைதியாகிவிட அந்த அம்மா இருவரையும் சாப்பிடச் சொல்லி மீண்டும் வற்புறுத்தினார். நித்திலா பிடிவாதமாக மறுக்க, தயவு செஞ்சு சாப்பிடுங்கம்மா, நீங்க சாப்பிடலைன்னா எனக்குத்தான் திட்டு விழும் என்று அவர் பாவமாக கெஞ்ச இருக்கும் மனநிலையில் இருவரும் சாப்பாட்டை மறுத்துவிட்டு ஜூஸை மட்டும் அருந்தினர். அதன் பிறகே அவர் வெளியே சென்றார். அவர் வெளியேறிய பிறகு நித்திலாவை பார்த்த வர்ஷினி, ஆதித்யன் சார் மட்டும் இல்லைனா நாம நம்ம நந்துவை திரும்ப பார்த்திருக்கிறது கஷ்டம்தான். அவர் வந்தவுடனே கடகடன்னு அத்தனை வேலையும் நடந்துச்சு. இதையெல்லாம் அவர் உனக்காகத்தாண்டி செய்தார். அவருடைய காதல் கிடைக்க நீ கொடுத்து வச்சிருக்கணும். நீயும் லவ் பண்றேன்னு எங்களுக்கு ஏன் சொல்லவே இல்லை? அவள் வினவ, நான் ஒன்றும் அவரை லவ் பண்ணல, என் மனசுல காதல் இல்லை. அந்த டாக்டர் என்னடானா நான் அவரை கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு சொல்றாரு, நீ என்னடானா காதல் அது இதுன்னு உளறிக்கிட்டு இருக்க என்று நித்திலா கத்தினாள். அவள் மனதில் ஆதித்யனின் மீதான காதல் இருக்கிறது என்பதுதான் உண்மை. ஆனால் அதை ஏற்றுக்கொள்ள முடியாமல் வர்ஷினியிடம் கத்திக் கொண்டிருந்தாள். என்னது, நான் உளறுறேனா? ஹாஸ்பிட்டலில் நாலு பேர் பார்ப்பாங்க அப்படிங்கிற நினைப்பு இல்லாமல் அவரை பார்த்ததும் ஓடிப்போய் அவரை கட்டிப்பிடிச்சது நீ. இதை பார்க்கிறவங்க என்னன்னு நினைப்பாங்க? நீயும் அவரும் லவ் பண்றீங்கன்னு தான் நினைப்பாங்க. வர்ஷினிக்கு வந்த கோபத்தில் அவளை பிடித்து திட்ட ஆரம்பித்தாள். இல்லை, நான் யாரையும் லவ் பண்ணல, என் மனசில் அப்படி ஒரு எண்ணம் இல்லை.
சும்மா இதையே சொல்லாதடி. உன் மனசுல காதல் இல்லாம தான் அவர் நெஞ்சில சாஞ்சு அழுதியா? அவ்வளவு நேரம் உன் பக்கத்துல தானே இருந்தேன். உனக்கு அழணும்னு தோணுச்சுன்னா என் தோள்ல ஆறுதலா சாஞ்சு அழுதுருக்கலாமே. அதை விட்டுட்டு அவரை பார்த்த உடனேயே ஓடி போய் அவரை கட்டி பிடிச்சுக்கிட்ட. உன் மனசுல காதல் இல்லாமலா இதையெல்லாம் செஞ்ச? நல்லா யோசிச்சு பாரு நித்தி. உன்னை அறியாமலேயே உனக்கான ஆறுதலை நீ அவர்கிட்ட தேடியிருக்க. மனசுல காதல் இல்லாம இதெல்லாம் நடக்காது. வர்ஷினி நித்திலாவிற்கு புரிய வைக்க முயற்சிக்க, இல்ல, ஏதோ ஒரு நினைப்புல அப்படியெல்லாம் பண்ணிட்டேன். நந்துவை அந்த நிலைமையில பார்த்த குழப்பத்துல நான் அப்படியெல்லாம் நடந்துக்கிட்டேன். ஏனோ அவளால் அவள் மனதில் பூத்திருந்த காதலை ஒத்துக்கொள்ள முடியவில்லை. இவ்வளவு காலம் அவள் வளர்ந்திருந்த விதம், அவளுடைய அப்பாவின் நம்பிக்கை அனைத்தும் சேர்ந்து அவளை ஒத்துக்கொள்ள முடியாமல் தடுத்தன. பாத்தியா, இதுக்கான பதிலை நீயே சொல்லிட்ட. ஏதோ குழப்பத்துல அப்படி நடந்துக்கிட்டேன்னு சொல்றியே, இதுக்கு என்ன அர்த்தம்? மனசு தெளிவில்லாம குழப்பமாயிருக்கிற சூழ்நிலையிலும் நீ அவரைத்தான் தேடியிருக்கேன்னு அர்த்தம். உனக்கு ஒன்று தெரியுமா? நந்துவுக்கு உள்ளே ஆப்ரேஷன் நடக்கும்போது நீ ஒரு நிமிஷம் கூட ஆதித்யன் சாரை விட்டு பிரியல. இந்த ஹாஸ்பிட்டல் டீன் அவர்கிட்ட பேச வந்த போது கூட நீ அவரை விட்டு விலக மாட்டேன்னு அவரை இறுக்கி பிடிச்சுக்கிட்டு நின்ன. கடைசியில் அந்த டீன் தான் அப்புறம் பேசிக்கிறேன்னு விலகி போனாரு. அப்புறம் இன்னொரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோ. இதை அனைத்தையும் ஆதித்யன் சார் உனக்காக உனக்காக மட்டும்தான் பண்ணினாரு. உன் கண்ணுல இருந்து ஒரு சொட்டு கண்ணீர் வர்றதை கூட அவர் விரும்பல. நீ அழும்போது அவர் முகம் எவ்வளவு வேதனையை காட்டுச்சுன்னு நான் பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன். அவர் அளவுக்கு உன்னை யாரும் நேசிக்க முடியாதுன்னு எனக்கு தோணுது. நீயும் அமைதியா யோசிச்சு பாரு. நிலைமையை தெளிவாக உரைத்துவிட்டு அவள் வெளியேறிவிட்டாள். நித்திலாவின் மனதில் ஒரு பூகம்பமே வெடித்து கொண்டிருந்தது. தான் ஆதித்யனை காதலிக்கிறோம். இதுவரை தான் போட்டு வைத்திருந்த அனைத்து வேலிகளையும் உடைத்தெறிந்துவிட்டு அவன் தன் அகத்தை தொட்டுவிட்டான் என்பது அவளுக்கு தெல்ல தெளிவாக புரிந்தது. இதுநாள் வரை அவனது செய்கையால் சிறிது சிறிதாக தடுமாறிக் கொண்டிருந்தவள் அன்று முழுவதுமாக அவன் காலடியில் வீழ்ந்தாள். எப்பொழுது இது நிகழ்ந்தது? எப்பொழுது பார்த்தாலும் இருவரும் சண்டையிட்டு கொண்டுதானே இருந்தோம். அப்படி இருக்கும்போது எந்த கணத்தில் அவன் மீது காதல் வந்தது? அவனது முரட்டு பிடிவாதமும் அந்த வெறித்தனமான காதலுமே என்னை அவன் பக்கம் சாய்த்து விட்டது. அவனுடைய காதல் என்னை ஜெயித்து விட்டது. ஆனால் இந்த ஆனால் என்ற கேள்வி அவள் முன் பூதாகரமாய் எழுந்து நின்றது. இல்லை, என்னுடைய அப்பா என் மேலே வச்சிருக்கிற நம்பிக்கையை நான் அழிக்க மாட்டேன். பெத்தவங்களுக்கு தெரியாமல் லவ் பண்ணுறது அவங்க என் மேலே வச்சிருக்கிற நம்பிக்கைக்கு துரோகம் பண்ணுற மாதிரி. நான் அந்த துரோகத்தை பண்ண மாட்டேன். ஆனால் என்னுடைய காதல், என்னுடைய ஆது, அவர் இல்லாத ஒரு வாழ்க்கையை என்னால் வாழ முடியுமா? கடவுளே, என்னால் ஒரு முடிவை எடுக்க முடியலையே. நேற்று வரைக்கும் அவர் யாரோ நான் யாரோன்னு இருந்தேன். ஆனால் இந்த நிமிஷத்திலிருந்து அவர் இல்லாமல் என்னால் வாழ முடியாதுங்கிற நிலைமையில வந்து நிற்கிறேனே. இல்லை, இது கூடாது. என் அம்மா அப்பாவை நான் ஏமாற்ற மாட்டேன். அவங்களை மீறி நான் ஒரு அடி கூட எடுத்து வைக்க மாட்டேன். உண்மையில் அவள் இருதலை கொள்ளி எறும்பின் நிலையில் இருந்தாள். ஒரு மனம் அவள் காதலுக்காக போராட, இன்னொரு மனமோ அவளது பெற்றோர்களுக்காக வாதாடியது. இறுதியில் பெற்றவர்களின் பாசம் காதல் கொண்ட மனதை அப்போதைக்கு தற்காலிகமாக ஓரங்கட்டியது. உண்மையில் காதலின் முன் நாம் அனைவருமே விளையாட்டு பொம்மைகள்தான். பெற்றவர்களின் பாசம் பெரு நெருப்பு என்றால் காதல் ஒரு கொதிக்கும் எரிமலை. இரண்டும் பொங்கி எழும்போது சுற்றி இருப்பவை அனைத்தும் எரிந்து சாம்பலாகிவிடும். ஆனால் விதி என்ற ஒன்று இருக்கிறதல்லவா, அது விஸ்வரூபம் எடுத்து ஆடும்போது அனைத்தும் அதற்குள் அடங்கித்தான் ஆக வேண்டும். இதுதான் இயற்கையின் நியதி. ஒரு முடிவுடன் வெளியே வந்தவள் அங்கு நின்றிருந்த வர்ஷினியை பார்த்து, வர்ஷி, ஹாஸ்பிட்டல் செலவுக்கு பணம் தேவைப்படும்ல, நான் போய் ஏடிஎம்ல எடுத்துட்டு வந்துடுறேன் என்றபடி நகர அவளை தடுத்து நிறுத்தியவள் தன்னுடைய ஏடிஎம் கார்டையும் கொடுத்தனுப்பினாள். அருகில் இருக்கும் ஏடிஎம் சென்டருக்கு சென்று தங்கள் இருவரின் அக்கவுண்டில் இருந்தும் பணம் எடுத்து வந்தவள் தீவிர சிகிச்சை பிரிவில் இருந்த நர்ஸிடம் சென்று, சிஸ்டர், இதுவரைக்கும் எங்களுக்கு பில் வரலை, எங்கே பண கட் பணம் கட்டணும்னு சொன்னீங்கன்னா நான் அங்கே போய் பணம் கட்டிடுவேன், கொஞ்சம் அதை பார்த்து சொல்லுங்க என்று வினவ அந்த நர்ஸோ அவளை வித்தியாசமாக பார்த்தார். என்ன மேடம் விளையாடுறீங்களா? உங்கள் ஹாஸ்பிட்டலில் உட்கார்ந்துக்கிட்டு நான் உங்ககிட்டயே பணம் கேட்டேன்னா அவ்வளவுதான், என் வேலை காலியாகிடும். என்னை வேலையை விட்டு தூக்கலாம்ங்கிற ஐடியாவில் இருக்கீங்களா? கேலியாக கூறினார் அவர். என்ன சொல்றீங்க, என் ஹாஸ்பிட்டலா? எனக்கு ஒன்றும் புரியலை, குழப்பமாக அவள் வினவ, மேடம் நீங்கள் தானே ஆதித்யன் சாரை கல்யாணம் பண்ணிக்க போகிற பொண்ணு, இந்த ஹாஸ்பிட்டலே அவருடையது தான் மேடம். இது மட்டும் இல்லை, இந்த மாதிரி ஸ்கூல் காலேஜ்னு நிறைய இன்ஸ்டிடியூஷன்ஸ் அவருடைய கொள்ளு தாத்தா நினைவாக ட்ரஸ்ட் மூலமாக நடத்திக்கிட்டு இருக்காரு. என் பையன் கூட அவருடைய ஸ்கூலில் தான் படிக்கிறான். மற்ற ஸ்கூல்ஸ் கூட கம்பேர் பண்ணும்போது ஃபீஸ் ரொம்ப குறைவு தான். இதெல்லாம் தெரியாமலேயே ஆதித்யன் சாரை லவ் பண்ணுனீங்களா? ஆச்சரியமா இருக்கு. உண்மையிலேயே ஆதித்யன் சார் கொடுத்து வச்சவர் தான். அவருடைய அவருடைய பணத்துக்காக இல்லாமல் அவருக்காகவே காதலிச்சிருக்கீங்க. சூப்பர். ஒரு நீண்ட சொற்பொழிவையே ஆற்றி முடித்தார் அந்த நர்ஸ். ஆதித்யனின் பிரம்மாண்டமான உயரம் அவளை மலைக்க வைத்தது. அவன் பணக்காரன் என்று தெரியும், ஆனால் இந்த அளவுக்கு கோடீஸ்வரன் என்று தெரியாது. தனக்கும் அவனுக்கும் இடையே பெரிய பள்ளம் விழுந்ததைப் போல் உணர்ந்தாள் நித்திலா. தனக்கும் அவனுக்கும் இருக்கும் வித்தியாசம் மலைக்கும் மடுவுக்குமான வித்தியாசம் என்பது நன்கு புரிந்து போனது. ஏணி வைத்தால் கூட அந்த வித்தியாசத்தை சரி பண்ண முடியாது என்பது அவளுக்கு உரைத்தது. சற்று முன் அவள் மனதில் எடுத்திருந்த முடிவு இறுகி உறுதியானது. ஆனால் அவள் ஒன்றை அறியவில்லை. எவ்வளவு பெரிய வித்தியாசத்தையும் ஒன்றுமில்லாமல் ஆக்கிவிடும் அதிசயத்தை காதல் செய்யும் என்பதை அவள் அறிந்திருக்கவில்லை. தன் போக்கில் உழன்று கொண்டிருந்தவளை, உண்மைதான் சிஸ்டர், இவ கிடைக்க நான் கொடுத்துதான் வச்சிருக்கணும் என்ற ஆதித்யனின் குரல் கலைத்தது. அவள் அருகில் வந்து நின்றபடி அவள் தோளை சுற்றி கைகளை போட்டு அணைத்து கொண்டான். எதிரில் நர்ஸ் நிற்கவும் அவன் கைகளை தட்டிவிட முடியாமல் அமைதி காத்தாள் நித்திலா. உங்க காதல் மாதிரியே உங்க ஜோடி பொருத்தமும் ரொம்ப அழகா இருக்கு சார், அந்த நர்ஸ் நர்ஸ் ரசித்து சொல்ல, எங்க காதல் மாதிரியேவா? அதெப்படி எங்க காதலை நேல நேர்ல பார்த்த மாதிரி சொல்றீங்க? ஆதித்யன் வினவ, அதுதான் நான் பார்த்தேனே சார், சுற்றி நாங்கள் எல்லோரும் நிற்கிறோம். எங்கள் யாரை பற்றியும் கவலைப்படாமல் உங்களை பார்த்ததும் அடுத்த நிமிஷம் ஓடி வந்து உங்கள் நெஞ்சில் விழுந்தாங்களே. அது மட்டும் இல்லை, இவங்க ஃப்ரெண்டும் அவ்வளவு நேரம் அங்கேயே தான் இருந்தாங்க. மேடம் நினச்சிருந்தா ஆறுதலாக அவங்க தோளில் சாஞ்சு அழுதுருக்கலாம். ஆனால் இவ அவங்க இதை செய்யலை. ஆறுதலுக்காக அவங்க உங்கள் தோளைத்தான் தேடியிருக்காங்க. மனசில் எவ்வளவு காதல் இருந்திருந்தா உங்களை இந்த அளவுக்கு தேடியிருப்பாங்க. அந்த நர்ஸ் பாட்டிற்கு நித்திலாவின் நிலைமையை பிட்டு பிட்டு வைத்து கொண்டிருந்தார். நித்திலாவினால் அங்கு நிற்கவே முடியவில்லை. தோளை சுற்றியிருந்த அவனின் கைகளும் நர்ஸின் வார்த்தைகளும் அவளை என்னவோ செய்தன. அதற்குள் அந்த நர்ஸிற்கு ஏதோ வேலை வந்துவிட அவர் இவர்களிடம் சொல்லிக்கொண்டு அங்கிருந்து நகன்றார். அவர் நகரவும் அவள் கைகளை விலக்கிவிட்டவள் தன் கையிலிருந்த பணத்தை அவன் முன் நீட்டினாள். என்ன இது? அமைதியாக அவன் கேட்க, பார்த்தா தெரியலையா, பணம் என்றாள் அவள். அது தெரியுது, அதை எதுக்கு என்கிட்ட கொடுக்குற? நந்துவுடைய ட்ரீட்மெண்ட்க்கு இப்போதைக்கு இவ்வளவுதான் புரட்ட முடிஞ்சது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் நந்துவுடைய அம்மா அப்பா வந்துடுவாங்க. பில் எவ்வளவுன்னு தெரிஞ்சா எங்களுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும். உனக்கு தெரியலைன்னு நினைக்கிறேன் பேபி, இந்த ஹாஸ்பிட்டல் நம்மளுடையது தான். வேற ஹாஸ்பிட்டலாக இருந்திருந்தாலும் நான் உன்கிட்ட பணம் வாங்கி இருக்க மாட்டேன், பொறுமையாகவே எடுத்து கூறினான் ஆதித்யன். அவனை உற்று பார்த்தவள், ஒரு சின்ன திருத்தம் சார், இந்த ஹாஸ்பிட்டல் நம்மளுடையதில்லை, உங்களுடையது என்றாள் வீம்பாக. என்ன பேச்செல்லாம் ஒரு மாதிரி இருக்கு என்றான் அவன் ஒரு மாதிரி குரலில். இப்பத்தான் கரெக்டாக பேசுகிறேன், இந்தாங்க பணம் என்றபடி பணத்தை அவன் கைகளில் திணிக்க முயல, ஒழுங்கு மரியாதையாக அந்த பணத்தை எடுத்து உள்ளே வச்சுடு, இல்லைன்னா என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. ஒவ்வொரு வார்த்தையும் பல்லை கடித்தபடி மிக அழுத்தமாக கூற அவனுடைய ரௌத்திரத்தில் அவளுடைய கை தன்னிச்சையாக அந்த பணத்தை எடுத்து தன் கைப்பைக்குள் வைத்து கொண்டது. ம், that's my baby என்றபடி அவள் கன்னத்தை செல்லமாக தட்டியவனை நிமிர்ந்து பார்த்தவள், ஒரு நிமிஷம் சார், நம்ம எல்லா விஷயத்தையும் இப்போவே பேசி கிளியர் பண்ணிடலாம். என் மனசில் உங்கள் மேலே அப்படி எந்த ஒரு எண்ணமும் இல்லை. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நடந்ததெல்லாம் ஏதோ ஒரு உணர்ச்சி வேகத்தில் நான் பண்ணினது. வாய் கூசாது தன் மனதை மறைத்து அவனிடம் பொய் கூறினாள். அவளை நிதானமாக அளவிட்டவன், எது என்னை கட்டி பிடிச்சுக்கிட்டும் என் தோளில் சாஞ்சுக்கிட்டும் இருந்தியே, அதெல்லாம் ஏதோ ஒரு உணர்ச்சி வேகத்தில் பண்ணினதா? அவன் குரல் நக்கலாக வெளிவந்தது. தன் கண்களை ஒரு கணம் அழுந்த மூடி திறந்தவள், ஆமாம், நானும் நந்துவும் சின்ன வயசுலேருந்தே பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ். அவளை அந்த நிலைமையில பார்த்ததும் என்ன பண்ணுறோம்னு தெரியாமல் ஏதோ ஒரு குழப்பத்தில் அப்படியெல்லாம் நடந்துக்கிட்டேன். மற்றபடி என் மனசில் வேற எந்த ஒரு எண்ணமும் இல்லை. அவன் கண்களை பார்ப்பதை தவிர்த்து வேறு எங்கோ பார்வையை செலுத்தியபடி கூறினாள். இரு கைகளையும் கட்டியபடி அவள் விழிகளுக்குள் ஆழ்ந்து நோக்கியவன், பொய் என்றான் அசட்டையாக. என்னது பொ பொய்யா? நான் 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 எதுக்கு பொய் சொல்லணும்?
தடுமாறினாள் அவள். இமைக்காத அவள் விழிகளுக்குள் கூர்மையாக பார்த்தவனின் பார்வையை அந்த பாவை சில நிமிடமே தாக்குப்பிடித்தாள். அதற்கு மேல் அவன் பார்வை வீச்சை தாங்க முடியாமல் தன் விழிகளை தாழ்த்தி கொண்டாள் அவள். அவளை பார்த்து மென்மையாக புன்னகைத்தவன், உன்னுடைய இந்த தடுமாற்றமே சொல்லுது நீ பொய் சொல்றேன்னு என்று கூறியவன் அவள் தலையை இதமாக வருட அவன் தன்னை கண்டு கொண்டான் என்ற நினைவில் எழுந்த எரிச்சலில், முதல்ல இப்படி என்னை தொட்டு தொட்டு பேசுறதை நிறுத்துங்க. அந்த டாக்டரும் நர்ஸும் நீங்களும் நானும் கல்யாணம் பண்ணிக்க போறோம்னு நினைச்சுக்கிட்டு என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்களும் மறுத்து பேசாம அமைதியா இருக்கீங்க என்று எரிந்து விழுந்தாள். அவங்க உண்மையைத்தானே பேசுனாங்க. அப்புறம் அவங்க பேசும்போது நீயும் அங்கேதானே இருந்த. உனக்கு பிடிக்கலேனா நீயே மறுத்து பேசி இருக்க வேண்டியது தானே? கலை கலைந்திருந்த அவள் தலைமுடியை ஒதுக்கியபடி அவன் கேட்க, என்ன பேசுவது என்று தெரியாமல், அதுதான் இனிமேல் யாராவது வந்து என்கிட்ட அப்படி பேசட்டும், நல்லா திட்டி விடறேன் என்று கருவியபடியே என்ற சத்தத்துடன் அவன் கைகளை தட்டிவிட்டாள். அவளையே சில நிமிடங்கள் இமைக்காது நோக்கியவன், பேபி நீ என்னை காதலிக்க ஆரம்பிச்சிட்ட. உன்னோட இந்த குட்டி இதயத்துக்குள்ள நான் அழுத்தமா உரிமையா வந்து உட்கார்ந்துட்டேன். தன் ஆள்காட்டி விரலால் அவள் இதயத்தை சுட்டிக்காட்டிவிட்டு, இருந்தும் ஏதோ ஒரு இடியாட்டிக் வீணா போன காரணத்துக்காக அதை ஒத்துக்கொள்ள மறுக்கிற, அப்படி என்னதான் ப்ராப்ளம்? மென்மையாக அவன் வினவ, அவன் சொன்ன வீணா போன காரணம் என்ற வார்த்தை அவளுக்கு கோபத்தை கொண்டு வந்தது. வீணா போன காரணமா இல்லை நல்ல காரணத்துக்காகத்தான் மறைக்கிறேனா அப்படின்னு நான் தான் சொல்லணும், நீங்க சொல்லக்கூடாது என்றபடி தன் தலையை சிலுப்ப குறும்பாக அவளை பார்த்து புன்னகைத்தவன், சோ நீ என்னை காதலிக்கிற அப்படிங்கிறது உண்மைதான், ஏதோ ஒரு இத்து போன காரணத்துக்காக தான் அதை என்கிட்டிருந்து மறைக்கிற அப்படிங்கிறதும் உண்மைதான் இல்லையா? ஆழ்ந்த குரலில் அவன் வினவ, நான் எப்போ உங்களை காதலிக்கிறேன்னு சொன்னேன்? அதிர்ச்சியுடன் கேட்டாள் அவள். இப்போதானே கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி உன் வாயாலேயே ஒத்துக்கிட்ட. வீணா போன காரணமா இல்லை நல்ல காரணத்துக்காக மறுக்கிறேனான்னு நான் தான் முடிவு பண்ணணும்னு சொன்னியே, அதுக்கு என்ன அர்த்தம்? நீ என்னை காதலிக்கிற, ஆனா ஏதோ ஒரு காரணத்துக்காக என்னை மறுக்கிற அப்படின்னு தானே அர்த்தம் என்று சுற்றி வளைத்து அவன் அவளை மாட்டிவிட, தன் வாயாலேயே ஏதோ உளறியிருக்கிறோம், இனி இவனுடன் ஜாக்கிரதையாகத்தான் பேச வேண்டும், இப்பொழுது இவனை எப்படி சமாளிப்பது என்ற உணர்வில் திரு திருவென முழித்தாள். அவள் மொழியைக் கண்டு அவனுக்கு சிரிப்புதான் வந்தது. மனதிற்குள் மாட்டினியாடி, இந்த ஆதித்யன்கிட்டேயே உன் வேலையை காட்டுறியா என நினைத்து கொண்டவன் வெளியே, ஓகே பேபி, நம்ம விஷயத்தை இன்னொரு நாள் பேசி ஒரு முடிவுக்கு வரலாம். இப்போ உன் ஃப்ரெண்டை பற்றி பேசலாமா? ஏன், அவளுக்கு என்ன, நந்து நல்லாதானே இருக்கா, மறுபடியும் ஏதாவது ப்ராப்ளமா என்று பதற, இல்லை இல்லை ஒரு ப்ராப்ளமும் இல்லை, உன் ஃப்ரெண்ட் நல்லா இருக்காங்க, நாளைக்கு காலையில் கண் முழிச்சிடுவாங்களாம், அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தராக போய் பார்க்கலாம்னு டாக்டர் சொன்னார். அவங்க பேரண்ட்ஸ் எப்போ வருவாங்க? அவன் கூறிய பிறகுதான் அவளுக்கு நிம்மதியாக இருந்தது. இன்னும் ஒரு மணி நேரத்தில் வந்துடுவாங்க. ம், எப்படி ஆக்சிடென்ட் நடந்துச்சாமா, உனக்கு ஏதாவது தெரியுமா?
எனக்கு தெரியாது, வர்ஷிதான் சொன்னா. இவ ஸ்கூட்டி ஆஃபீஸ்க்கு போயிட்டு இருந்தப்போ ஆக்சிடென்ட் ஆகி இருக்குது. பக்கத்தில் இருக்கிறவங்க இவளை இந்த ஹாஸ்பிட்டலில் கொண்டு வந்து சேர்த்திருக்காங்க. அவள் மொபைலில் ரூம்மேட்னு போட்டு வர்ஷியுடைய நம்பரை சேவ் பண்ணி வச்சிருக்கா. அதை பார்த்துட்டு இவளுக்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ம், எங்கே உன்னுடைய இன்னொரு இன்னொரு ஃப்ரெண்டே காணோம்? அவள் மனசு சரியில்லைன்னு பக்கத்தில் இருக்கிற பிள்ளையார் கோவிலுக்கு போயிருக்கா. ஓகே நிலா, நந்தினியோட பேரண்ட்ஸ் வந்ததும் நீ கிளம்பு. நான் உன்னை கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் ட்ராப் பண்ணிவிட்டு நான் ஆஃபீஸ்க்கு போகிறேன். இல்லை, நான் நைட் கிளம்பிக்கிறேன், நீங்கள் இப்போ ஆஃபீஸ்க்கு கிளம்புங்க என்று மறுக்க, நோ நோ, இங்கே இருந்து உன் ஹாஸ்டல் ரொம்ப தூரம், நைட் தனியாக ட்ராவல் பண்ண வேண்டாம். அதுவும் இல்லாமல் பார்க்கறதுக்கே ரொம்ப களைப்பாக தெரியற. ஹாஸ்டலுக்கு போய் ஃப்ரெஷ்ஷாக ஒரு குளியலை போட்டுட்டு நல்லா ரெஸ்ட் எடு. நீ போய் ரெடியாகு, அவங்க வந்ததும் நாம் கிளம்பலாம் உறுதியாக கூறிவிட்டான் அவன். இதற்கு மேல் என்ன சொன்னாலும் அவன் கேட்க மாட்டான் என்பது புரிய அவளும் அமைதியாகிவிட்டாள். அடுத்த சில மணி நேரங்களிலேயே நந்தினியுடைய பெற்றோர் வந்துவிட்டனர். கண்ணீரும் புலம்பலுமாக நந்தினி படுத்திருந்த ஐசியூ அறையின் கதவுக்கருகிலேயே நின்று கொண்டிருந்தவர்களை நித்திலாவும் வர்ஷினியும் தான் தேற்றினர். ஆதித்யன் செய்த உதவி வர்ஷினி மூலமாக அவர்களுக்கு தெரிவிக்கப்பட இருவரும் நன்றியுடன் ஆதித்யனை நோக்கி கையெடுத்து கும்பிட்டனர். ரொம்ப நன்றிப்பா, அந்த கடவுள்தான் உங்களை அனுப்பி வச்சிருக்கணும். எங்களுடைய உலகமே எங்க பொண்ணு நந்தினி தான். அவளுக்கு மட்டும் ஏதாவது ஆகியிருந்தா அடுத்த நிமிஷம் நாங்கள் ரெண்டு பேரும் உயிரோடு இருந்திருக்க மாட்டோம். கையெடுத்து கும்பிட்டபடி கண்ணீர் வழியே அவர்கள் கூற, வயதில் பெரியவர்கள் தன்னை நோக்கி கும்பிட்டது அவனுக்கு என்னவோ போலிருந்தது. பதட்டத்துடன் அவர்களது கைகளை பற்றி கொண்டவன், என்னங்க ரொம்ப பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் சொல்றீங்க? நித்திலாவுடைய ஃப்ரெண்ட் எனக்கும் ஃப்ரெண்ட் தானே. அண்ட் உதவி செய்யக்கூடிய நிலையில நான் இருக்கேன், ஸோ உதவி செஞ்சேன். இதை ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்காதீங்க பணிவுடன் அவன் மறுக்க பெரியவர்கள் இருவருக்கும் அவனை மிகவும் பிடித்து போனது. பிறகு நித்திலாவிடம் வந்தவன், ஓகேடா நம்ம கிளம்பலாமா? அவன் கேட்டுக்கொண்டிருக்கும் போதே அவள் முகம் அழுகையில் சுருங்கியது. நந்து இல்லாம ஹாஸ்டல் ரூமுக்கு போறதுக்கே கஷ்டமா இருக்கு. ஒவ்வொரு விஷயத்திலேயும் அவதான் ஞாபகத்திற்கு வருவா. இன்னைக்கு காலையில கூட முறுக்குக்காக என் கூட சண்டை போட்டா. அழுகையில் உதடு பிதுங்க அவள் கூற, அவளை நெருங்கி அவள் கண்ணீரை சுண்டிவிட்டவன், ஷ், என்னடா மறுபடியும் அழ ஆரம்பிச்சிட்ட? சொல்லப்போனா நீ சந்தோஷம்தான் படணும். உன் ஃப்ரெண்ட் இப்போ எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக குணமாகிட்டாங்க. அதை நினைச்சு சந்தோஷப்படாம இன்னும் பழசை நினைச்சு அழுதுகிட்டு இருக்க. வாழ்க்கையில சில சமயங்களில் கஷ்டங்கள் வரத்தான் செய்யும். அதையெல்லாம் தைரியமாக ஃபேஸ் பண்ண கற்றுக்கணும் நிலா. லைஃப்பில் என்ன ப்ராப்ளம் வந்தாலும் ஈஸியாக ஃபேஸ் பண் பண்ணுறதுக்கு ஒரு மந்திரம் கற்றுக் கொடுக்கட்டா? நெற்றியில் புரண்ட அவள் முடியை சரி செய்தவாறு அவன் கூற, என்ன அது? குழந்தையாய் அவன் முகம் பார்த்து வினவினாள் அவள். இதுவும் கடந்து போகும். இதுதான் அந்த மந்திரம். கஷ்டம் வரும் போதெல்லாம் கண்ணை மூடிக்கிட்டு ஜெப ஜெபம் மாதிரி இந்த மூணு எழுத்து மந்திரத்தை சொல்லிப்பாரு. நீயே புத்துணர்வா ஃபீல் பண்ணுவ. என்ன ஓகேவா? அவன் மெதுவாக கேட்க அவள் சரி என்பதாய் தலையசைத்தாள்.
Hmm that's my girl. Okay, இப்போ கிளம்பலாமா? ம் வர்ஷியையும் கூட்டிட்டு வந்துடுறேன், இல்லைனா அவ தனியாக வரணும் என்றபடி அவள் வர்ஷினியை அழைக்கச் சென்றாள். நந்தினியை ஒரு முறை எட்டி பார்த்துவிட்டு அவளது பெற்றோரிடமும் விடைபெற்றுவிட்டு கிளம்பினர். பயணத்தின் போது மூவருக்குள்ளும் அமைதியே நிலவியது. ஹாஸ்டல் வந்துவிட ஒரு நன்றியை உதிர்த்துவிட்டு இருவருக்கும் தனிமை அளித்துவிட்டு வர்ஷினி உள்ளே சென்று விட்டாள். காரிலிருந்து இறங்கி அவளுடன் மெயின் கேட் வரை நடந்து வந்தான் ஆதித்யன். நிலா, ரூமுக்கு போன உடனே குளிச்சுடு. இவ்வளவு நேரம் ஹாஸ்பிட்டல் இருந்தல்ல, ஸோ கண்டிப்பாக குளிச்சுடு. அண்ட் ஏதாவது சாப்பிட்டுட்டு படு, வெறும் வயித்தோட படுக்காத. அப்புறம் நான் சொன்னதை ஞாபகம் வச்சுக்கோ, எதை நினைச்சும் அழக்கூடாது, ஓகேவா? தன் மீதான அவனுடைய அக்கறையைக் கண்டு அவளுக்கு மனம் குளிர்ந்தது. அந்த இதத்துடனேயே சரி என்றாள். ஹம் ஓகே, நான் கிளம்புறேன் என்றபடி அவன் திரும்ப, ஒரு நிமிஷம் என்றாள் அவள் அவசரமாக. மென்மையான புன்னகையுடன் அவள் புறம் திரும்பியவன் அதைவிட மென்மையாக என்ன என்றான். அது வந்து நீங்களும் காலையிலிருந்து எதுவுமே சாப்பிடல, ஹோட்டல்ல ஏதாவது சாப்பிட்டுட்டு ஆஃபீஸ்க்கு போங்க. முதலில் எப்படியோ காதல் வந்த பிறகு அவளால் அவன் கண்களை பார்த்து பேசவே முடியவில்லை. ம் சரிங்க மேடம் என்றவன் சிரித்தபடியே காரை எடுத்துக்கொண்டு சென்று விட்டான். அவன் கார் கண்ணிலிருந்து மறையும் வரை பார்த்து கொண்டிருந்து விட்டுத்தான் இவள் உள்ளே வந்தாள். அறைக்குள் நுழைந்ததும் நந்தினி இல்லாத வெறுமை மனதை தாக்கினாலும் ஆதித்யன் சொல்லிக் கொடுத்தபடி தன் மனதை தேற்றிக் கொண்டாள். அவன் கூறியபடி குளித்துவிட்டு சாப்பிட்டு விட்டுதான் படுத்தாள். அவனும் அவள் கூறியதை வேத வாக்காக எடுத்துக்கொண்டு வழியில் சாப்பிட்டு விட்டுதான் ஆபீஸிற்கு சென்றான். இருவரும் மற்றவரின் நினைவுகளில் சுகமாய் மூழ்கி போயினர். அகம் தொட வருவான்.